அறம்பாடி சித்தர் பாடல்கள்.
இது கதையானாலும் வெறும் கனவா போனாலும் ஒரு வரலாறு தான், வீரத்தாலாட்டுத்தான்.
நீர்வார் கண்ணை எம்முன் வந்தோய் யாரையோ நீ மடக்கொடியோய். என்ன புரியுது உங்களுக்கெல்லாம்? கண்ணுல கண்ணீர் கொட்டுதே. அம்மா நீ மடக்கொடி மாதிரி இருக்கிறியே, என் முன்னால வந்து நீதி கேட்கிறியே, நீ யாரம்மா? அவனை பாராட்டணும். தெரியாம பண்ணிவிட்டான், என்ன பண்றது? தேராமன்னா ஒரே அடி. ஆராய்ந்து செய்யாத மன்னனே. நம்ம ஊர் ஆளா இருந்தா 4 போலீஸ்காரனை விட்டு புடிச்சு போடுறான்றான். எவ்வளவு வேகம் அந்த காலத்துல. அந்த ராஜாவை பாராட்டணும். தேராமன்னா செப்புவதுடையேன், உங்ககிட்ட சொல்றதுக்காக வந்திருக்கிறேன், சொல்லு. எள்ளரு சிறப்பின் இமையவர் வியப்ப புல்லுரு புன்கண் தீர்த்தோன் அன்றியும். வாயில் கடைமணி நடுநார் நடுங்க ஆவின் கடைமணி உகுநீர் நெஞ்சு சுட தான் தன் அரும்பெறல் புதல்வனை ஆடியில் மடித்தோன் பெரும்பெயர் புகார் என்பதியே. அவ்வூர் ஏசாச்சிறப்பின் இசை விளங்கு பெருங்குடி மாசாத்து வாணிகன் மகனையாகி வாழ்தல் வேண்டி ஊழ்வினை துறப்ப சூழ்கழல் மன்னா நின்னகர் புகுந்து இங்கு நின்பால் கொலைக்களப்பட்ட கோவலன் மனைவி கண்ணகி என்பதன் பெயரே. இளங்கோவடிகள் எழுதுறார் ஐயா. எப்படி ஆரம்பிக்கிற பார்த்தீங்களா? சிபியிலிருந்து ஆரம்பிக்கிறான். சிபி சக்கரவர்த்தி உட்கார்ந்து இருக்கார். ஒரு புறா வந்து விழுந்தது. என்னன்னு கேட்கிறார். பருந்து துரத்துது, நீங்க தான் காப்பாத்தணும். சரணம்னு காலில் விழுந்துருச்சு. எடுத்து மடியில வச்சுக்கிட்டேன். பருந்து வந்துருச்சு. இந்த பாரு, இது நமக்கு காலம்பர டிஃபன். எது? இந்த புறா. நீ பிடிச்சி வச்சா நான் என்ன பண்றது? விடு, விட மாட்டேன். சரணம்னு காலில் விழுந்தா விட மாட்டேன். அப்போ ஒண்ணு செய். என்ன? எனக்கு சாப்பிட்றதுக்கு என்னமாவது கொடு, புறா மாதிரி கொடு. புறாவின் எடைக்கு எடை என் உடம்பு தசையை கொடுக்கிறேன். சரி, தராசு புறாவை அங்க வச்சாச்சு. தராசு அறுத்து அறுத்து வைக்கிறார். எதை? உடம்பு தோலை சதைய வைக்க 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 புறா தட்டு கீழே இருக்கு, தசத்தட்டு மேலேயே இருக்கு.
எவ்வளவு சார் வைக்கிறது? வச்சாச்சு. பார்த்தாரு, முடியல, இவரே ஏறி நின்னுட்டார். என்ன அர்த்தம்? என்னை முழுக்க சாப்பிட்டு போ, சரியாயிடுச்சு. முழிச்சு பார்க்கிறார், சிவபெருமான் காட்சி கொடுக்கிறார். உன்னை பாராட்டத்தான், உன்னை பத்தி உலகம் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காகத்தான் இதை செஞ்சேன். சிவ சக்கரவர்த்தி எள்ளரு சிறப்பின் இமையவர் வியப்ப புல், புல்லுன்னா என்ன? பறவை, இந்த புறா, புல்லுரு புன்கண் தீர்த்தோன். அவன் இருந்தது எங்க? காவிரி பூம்பட்டணம். ரெண்டாவது ஒரு ராஜா, அவனுக்கு ஒரு புள்ள, ரொம்ப நாள் தவங்கடந்து பெத்த புள்ள, ராஜ்யத்துக்கு ஒருத்தன் தான் இருக்கான். தேர்ல போனான், ஒரு கண்ணுக்குட்டி குறுக்களை வந்து விழுந்துருச்சு, கண்ணுக்குட்டி இறந்து போச்சு. பசுமாடு கண்ணீர் விட்டது. அந்த காலத்துல அவன் ஆராய்ச்சி மணி கட்டி வச்சிருந்தான். ஆராய்ச்சி மணி பூரா தூசியா இருந்துச்சு. என்ன அர்த்தம்? யாரும் அடிக்கல, தூசியா கிடந்துச்சு. இப்ப வந்து இந்த பசு அடிக்குது. அடிச்சா எல்லாரும் பயந்தான். யமனுடைய மணி ஓசை, இது வரைக்கும் கேட்காத ஓசை. எல்லாம் வர்றாங்க, ராஜாட்ட போனாங்க, மந்திரியை கூப்பிட்டார், என்ன பசுமாடு அடிக்குதே? மந்திரி கெட்டிக்காரன், சொல்ற மாதிரி சொன்ன. இந்த ராஜாவுடைய பிள்ளை இறந்து போகலாமா? ஒரு குலத்துக்கு ஒரு மைந்தன் இறந்து போகப்படாது. அப்போ இந்த பையன் பண்ணது சரிங்கிற மாதிரி சொல்லணும். மந்திரி கெட்டிக்காரன் என்ன தெரியுமா சொல்றான்? மகாராஜா, அரசிளங்குமரன் ராஜாக்கள் போகக்கூடிய வீதியில் போனான். புரியுதா? ரயில்வே தண்டவாளத்தில் யாராவது விழுந்தா ரயில் கம்பெனியை கேட்க முடியாது. தண்டவாளம் ரயிலுக்குன்னு உரியது. நீ ஏன் அங்க போன? அரசுலான் தெருவில் போங்கால். அரசுலான் தெருவில் போனுச்சு, மணி அடிச்சுக்கிட்டே போனுச்சு தேரு. ஹாரன் கொடுத்தேன், வந்து விழுந்துட்டேன். அடுத்தது முன் சக்கரத்துல விழுந்தா ஓட்டுனவன் மேல குற்றம், பின் சக்கரத்துல விழுந்தா விழுந்தவன் மேல குற்றம். அரசுலான் தெருவில் போங்கால் இடை புகுந்து இறந்தது. இடை புகுந்துன்னா என்ன அர்த்தம்? நடுவுல புகுந்து இறந்து போச்சு. வளவனின் புதல்வன் நாங்கோர் மணி நெடுந்தேரில் ஏறி அளவில் தேர்த்தானை சூழ அரசுலான் தெருவில் போங்கால் இளைய ஆண்கன்று.
தெரியாம வந்து விழுந்துருச்சு. அப்ப யார் மேல மிஸ்டேக்கு? கண்குட்டி மேலதான் மிஸ்டேக்கு. இந்த ராஜாவுத்து பிள்ளைய விட்டுறணும், ஒத்த பிள்ளை, அதுக்கு தகுந்தாப்புல சொல்றான். நம்ம ஊர் வக்கீல் எல்லாம் பிச்சை எடுக்கணும் அவர்கிட்ட. புரியுதா? நம்ம ஊர் வக்கீல் வாய்தா வாங்கத்தான் லாயக்கு. அவன் தெளிவா இருக்கிறான். காப்பாத்தணும் இந்த பிள்ளைய. மன்னர் கேட்டார், அப்படியா, தப்பு பண்ணிட்டான், இப்ப இதுக்கு என்ன செய்யலாம்? தங்கத்தில கண்ணுக்குட்டி பண்ணி பிராமணாளுக்கு கொடு. தங்கத்தில கண்ணுக்குட்டி பண்ணி கொடுத்தா அந்த பசுமாட்டின் துன்பம் போயிருமா? போகாது. அப்போ இது நீதி அல்ல. எதுதான் நீதி? அந்த பசுமாட்டுக்கு கண்ணுக்குட்டியை திரும்ப அழைத்து கொடுக்க என்னால முடியாது. ஆனால் பசுமாடு அடைந்த துன்பத்தை நான் அடைய வேண்டும். கன்றை இழந்த பசு எவ்வளவு துன்பப்படுகிறதோ அதுபோல என் மகனை இழந்து நான் துன்பப்பட வேண்டும். அவனை தேரில் ஊர்ந்து முறை செய்க. மந்திரி போ, தேர் எடுத்துக்கிட்டு போ, என் ஒத்த பிள்ளை அடுத்த ராஜா இளவரசன், அடுத்த அவன் தான் பதவிக்கு. புரியுதா? நீங்க எங்கேயாவது போயிடாதீங்க, நான் பழைய கதையை சொல்லிக்கிட்டு இருக்கேன். புரியுதா? அடுத்த அவன் தாங்க அடுத்த பட்டத்துக்குள்ளவன். பிறந்தன்னைக்கே தீர்மானிக்கப்பட்டது. கொண்டு போய் முறை செய். மந்திரி பார்த்தான், ஒரு குலத்துக்கு ஒத்த புள்ள, இதை போய் நான் கொல்லலாமா? அவன் உடவாளை உருவி வெட்டிக்கிட்டு அவன் இறந்து போயிட்டான். இப்ப ராஜாவுக்கு எப்படி இருக்கும்? சரி, கன்றுக்குட்டியின் மீது தேரை ஏற்றினமைக்காக என் மகன் இறக்க வேண்டும். மந்திரி இறந்ததற்கு நான் இறக்க வேண்டும். உயிருக்கு உயிர், அதுதான் நீதி. மனுநீதி சோழன் வந்தான், கன்றுக்குட்டி இறந்த இடத்துக்கு வந்தான், தேர்ல போனா பிள்ளைய படுக்க சொன்னா விட்டுட்டான். முடிஞ்சு போச்சு, பிள்ளை இறந்து போச்சு. உடைவாளை உருவி இவன் வெட்டிக்க போறான். எப்படி இருக்கும்? வெட்டிக்க போற பொழுது சிவபெருமான் காட்சி கொடுக்கிறார். நிறுத்து நிறுத்து நிறுத்து. இப்ப திரும்பி பார்த்தா 3 டெட் பாடி. கண்ணுக்குட்டி, இவன் மகன், மந்திரி, 3 கிடக்கு. இவன் வெட்டிக்கிட்டா இவன் 4வது. சிவபெருமான் காட்சி கொடுத்தார். காட்சி கொடுத்து என்ன தெரியுமா பண்ணார்? இந்த 3ல 1 எழுப்பி விட்டார். எதை எழுப்பி விட்டிருப்பாரு சொல்லுங்க?
மந்திரியை எழுப்பி விட்டா இவன் திருப்பியும் தன்னை வெட்டிக்குவேன். மகனை எழுப்பி விட்டா மகனை திருப்பி வெட்டிடுவேன். கண்ணுக்குட்டியை எழுப்பி விட்டார் சிவபெருமான். அதானே root cause of all troubles ஆரம்பிச்சது அங்கதானே. கண்ணுக்குட்டியை முதல்ல எழுப்பி விட்டாராம். அப்பாடா நானா, புள்ள எந்திரிச்சானா சந்தோஷம், மந்திரி எந்திரிச்சானா. சிவபெருமான் காட்சி கொடுக்கிறார். என்ன அர்த்தம்? முறையாக நீதி வழுவாமல், நாட்டில் லஞ்சம் இல்லாமல், கையூட்டு இல்லாமல் முறையாக ஆட்சி செய்து என் மகனாயிருந்தாலும் நீதி நீதிதான் என்று எந்த மன்னவன் இருக்கிறானோ அவன் கடவுளுக்கு சமானம். கடவுள் அவனுக்கு காட்சி கொடுப்பார்.
இதையெல்லாம் நம்பி யோக்கியனா வாழ்வதெல்லாம் ரொம்ப கஷ்டம். பேசாம கடவுள் இல்லை என சொல்லி கலகம் செய்து கலகத்தை நடத்தலாம் என நடத்தியவர்கள்தான் தமக்கான காவலர்கள் என கடவுள் உண்டு என்பவர்களையும் நாவன்மையால் நம்ப வைத்தது மட்டுமல்லாமல் தம் வாரிசுகளும் வாழ வாரி சுருட்ட வழியமைத்து தந்ததால் அன்னாருக்கு புனிதர் பட்டம் கட்ட முயல்பவர்கள் ஒரு பக்கம், அதை தடுக்க படாத பாடுபட்டு பாட்டு பாடி முன்னிலை பெற முயல்பவர்கள் ஒரு பக்கம். அது என்ன பாட்டு என கேட்கிறீர்களா? வருகிறது பாருங்கள்.
பிணை கேட்கிறாங்க. இப்பெல்லாம் மாவட்ட ஆட்சியர், சில நீதிபதிகள் எல்லாம் ஆளுகிற கட்சியின் மாவட்ட செயலாளர்கள் போலவே இயங்குறாங்க. அங்க என்ன இப்படி இப்படி பேசணும், அப்படி எப்படி ஒரு முதலமைச்சர் ஐயா அது பேசலையா, அது பாட்டு, எப்படி அது பாட்டு? ஆமா அந்த பாட்டை நான் கேட்டிருக்கேன். கேட்டிருக்கீங்க இல்லையா? அது நாங்க எழுதலையா, நாங்க போடலைங்க, நாங்க போடல, ஏற்கனவே இருந்த பாட்டு. ஆமா கேட்டிருக்கேன். அப்ப யூடியூப்ல உங்களுக்கு அதிக வியூவர்ஸ் வரணும்னு இதை பண்ண, யூடியூப்ல இல்லைங்க மேடை, அப்ப அதிக பார்வையாளர் வரணும்னா கடைசி என்ன தெரியுமில்ல அவர் சொன்ன தீர்ப்பு? ஊழலை பத்தி பேசுங்க, ஊழலை பத்தி பேசுங்க, ஊழலை பத்தி நிறைய பேசுங்க. ஏன் கருணாநிதி பத்தி பேசுறோம்? ஊழலை பத்தி பேசுங்க. ஊழல் தான் நிறைய, அதனாலதான் ஏன் கருணாநிதி பத்தி பேசுறோம். ஐயா மாண்புமிகு நீதிபதி ஐயா புகழேந்தி அவர்களை உங்ககிட்ட அன்பா நான் சொல்லிக்கிறேங்க இல்லைங்கய்யா, நீங்க ஏன் அதனாலதான் பேசுறோம். திருவிளையாடல் படத்துல பாத்தீங்களா, பிரிக்க முடியாதது எதுவோ, பிரிக்க முடியாத எதுவோ, அதுல பிரிக்க முடியாத எதுவோ சொல்லுவாங்க, வறுமையும் புலமையும். அதுபோல பிரிக்க முடியாத எதுவோ அரசியலிலே ஊழலும் ஐயா கருணாநிதியும் பிரிக்க முடியாது. இது தெரியாம நீ ஐயா எங்க பாட்டன் சூரபத்மன், இன்னொரு பாட்டன் முருகன் போய் எங்களுக்காக எங்க பங்காளிகளுக்குள்ள சண்டை தான், அதை பகைவன் எங்களை வந்து கொண்டு விட்டான். அதுல எங்க பாட்டி சூரபத்ம மனைவி வந்து போகாத போருக்குன்னு வீடு பரவாயில்ல, அவன் தோதான சொல்றான். முருகபிரானினுடைய வரலாறை எழுதும் போது இந்த சூரபத்மனை எழுதாமல் முருகனுடைய வரலாற்றை எழுத முடியாது இல்லையா? அது மாதிரி ஊழலை பற்றி பேசும்போது ஐயா கருணாநிதியை பற்றி பேசாம பேச முடியாது இல்லையா? அது மாதிரி ஒரு வரலாறு, ஒரு பெருமை தான், ஒரு பெருமை தான். பாடல விடு.
வேற பாட்டு பாடுவோம். கள்ளத்தனம் செய்யும் காதகன் கருணாநிதி சரணம். கள்ளத்தனம் செய்யும் காதகன் கருணாநிதி, சதிகாரன் கருணாநிதி, கொடும் சனிகாரன் கருணாநிதி. பொன்னான தமிழ்நாட்டை மண்ணோடு புதைத்திட்ட கருணாநிதி, அண்ணாவின் புகழுக்கு களங்கத்தை விளைத்திட்ட கருணாகன் கருணாநிதி, சதிகாரன் கருணாநிதி, கொடும் சனிகாரன் கருணாநிதி. எப்படி இந்த பாட்டு இன்னையிலிருந்து உலக புகழ் பெறும்? பல பேருடைய அழைப்பு வழியா இருக்கும். என் மேல ஒரு வழக்க போடு, ஓடு வா. என் செல்போன் எடுத்து பாரு, உங்க பேசுறதா இருக்கும். உங்க எடுத்தோன்னா பாரு, அதான் சேட்டை மயிர் தானே. எதுக்கு படிச்சா எதுக்கு வந்தா அந்த வேலையை பாரு. இந்த அதிகாரம் மேலிடம் சொல்லிருச்சு. எதிரா உங்க மேலிடம், பல மேலிடம் கீழிடமா இருக்கிறப்ப போய் பீச்சில் போய் பாருங்க, மேலிடம் கீழிடம். வரலாற்றின் கால சக்கரங்கள் சுழண்டு கொண்டுதான் இருக்கிறதுங்கிறார் எங்க தலைவர். இன்னைக்கு மேல இருக்க, நான் வீதியில இருக்கேன். ஒரு நாள் நீ வீதியில் நிப்ப, நான் மேல நின்னு நீ கத்திட்டு இருப்ப, நான் அங்க இருப்பேன். ஐயோ அப்படி பேசிட்டாரு. ஐயோ அவர் எவ்வளவு பெரிய புனிதர், அவர் எப்படி கட்டிய மனைவி தவிர வேறொரு பெண்ணின் நிழலை தொட்டறிய மாட்டார்.
மறுபக்கம் நமக்கு புனிதர் பட்டம் கட்ட வாரிசு இல்லையே, நாமே கட்டிக்கிட்டால்தான் உண்டு என மோடி ஐயா இப்படி ஒரு முயற்சி செய்கிறார்.
தனியார் தொலைக்காட்சி ஒன்றுக்கு பேட்டியளித்த பிரதமர் மோடியிடம் அவரது ஆற்றல் குறித்து கேள்வி எழுப்பப்பட்டது. இதற்கு பதிலளித்த மோடி தனது ஆற்றல் சாதாரண மனிதனின் ஆற்றல் அல்ல என்றும் கடவுளின் கொடை என்றும் தெரிவித்தார். கடவுள் தன் மூலம் செயல்களை செய்ய விரும்புவதையும் உணர்ந்துள்ளதாக கூறினார். தான் சாதாரண மனித பிறவி என்று தனது தாய் உயிருடன் இருக்கும் வரை தவறாக நினைத்துக் கொண்டிருந்ததாகவும் அவர் மறைந்தவுடன் தான் கடவுளால் பூமிக்கு அனுப்பப்பட்டவன் என்பதை உணர்ந்ததாகவும் மோடி கூறியுள்ளார்.
இப்படி ஆளாளுக்கு புனிதர் பட்டம் கட்டிக்க போட்டி போடுகிறார்களே, நம்மாளு எங்கேயோ தூங்கிக்கிட்டு இருக்கானே என நம்ம அறம்பாடி சித்தர் சிறிய திருவடி அனுமன் சீதையை தேடியது போல தன் கதாநாயகனை தேடுகிறார். இப்படி தேடும்போது சில சிக்கல்கள் வருவது வழமையானது போல. அதை ராமகாதையிலிருந்து தெரிந்து கொள்வோம். சீதாதேவியை தேடிய வாயுபுத்திரன் அனுமன் மந்தோதரியை பார்த்ததும் இவள்தான் சீதை என முடிவே பண்ணிவிட்டார். ஏன்?
ஆர்கலி சூழ் தென்னிலங்கை அழகமர் மண்டோதரிக்கு பேரருள் இன்பம் அளித்த பெருந்துறை மேய பிரானை சீரிய வாயால் குயிலே தென்பாண்டி நாடனை கூவாய். திருவாசகம். மண்டோதரியை விட சீதை சிறப்பானவளான்னு கேட்டா நான் சொல்ல மாட்டேன். மண்டோதரி ரொம்ப சிறப்பு. ஏன் தெரியுமா? சீதை ராமனுக்கு பொண்டாட்டி, மண்டோதரி ராவணனுக்கு பொண்டாட்டி. ராமனுக்கு பெண்டாட்டியாய் இருப்பது சந்தன மரத்தில் சுற்றி கொள்ளக்கூடிய கொடி மாதிரி. ராவணனுக்கு பெண்டாட்டியாய் இருப்பது கருவேல மரத்து முள்ளில் சுற்றி கொண்ட கொடி மாதிரி. அவ எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பா. அந்த மண்டோதரி. ராவணன் இறந்து போயிட்டான். இப்ப அந்த பொண்ணு என்ன கம்பீரமா பாடுறா பார்த்தீங்களா? அங்கதான் இவ்வளவு கதை. இந்த பாட்டு அப்ப பாடுற பாட்டு. இறந்ததுக்கு பின்னாலே மண்டோதரி பாடுகிறாள். யார் இறந்த பின்னாலே? ராவணேஸ்வரன் விழுந்து கிடக்கிறான். இதுவரை வீரமகளையும் வெற்றி மகளையும் திருமகளையும் தழுவிய மார்புக்கு சொந்தக்காரன் இப்பொழுது மண்மகளை தழுவிக்கொண்டு முதுகெல்லாம் காயமாக கீழே விழுந்து கிடக்கிறான். கட்டின பண்டாட்டி பாடுறா. இந்த பாட்டு ஒரு பாட்டு தான் என் தலைப்பு இன்னைக்கு. யார் காரணம், எது காரணம்? இந்த பாட்டிலே சொன்னான் கவி சக்கரவர்த்தி, காந்தையருக்கணியனைய ஜானகியார் பேரழகும். பேசிட்டு அந்த பாட்டு பாடமாயிரணும், நம்ம நோக்கம் அது. அவர்தம் கற்பும் ஏந்து புயத்து ராவணனார் காதலும் அட்சர லட்சம் கொடுப்பருன் வாக்கிற்கு அருட்கவி அற்புதமேன்னார் திருலோக சீதாராம். அட்சர லட்சம் கொடுப்பான் அந்த வரிக்கு. என்ன பொண்டாட்டி புருஷனை பத்தி சொல்றா, மறக்காதீங்க. புருஷன் யாரா? ஏந்து புயத்து ராவணனாராம். அந்த மார்பிலே கிடந்தவள் மண்டோதரி. சரிதானே? வாரணம் பொருத மார்பு வரையினை எடுத்த தோள் நாரத முனிவர்க்கேற்ப நயம்பட உரைத்தனா தாரணி மௌலி பத்து சங்கரன் தந்தவாள் வீரம் அவளதுக்கும் சொந்தக்காரன் ராவணேஸ்வரன். கீழே பூமிக்கு கீழே சண்டைக்கு போனானா 8 யானையும் திரண்டு வந்துதான். நெஞ்ச காமிச்சானா, ஒரு முட்டு முட்டு நிச்சான். 16 தந்தம் மார்புல பாய்ச்சிச்சான். 8 யானையின் தந்தத்தை ஒடிச்சுக்கிட்டு ஓடி போயிடுச்சான். இவன் நெஞ்சில 16 தந்தம் மாட்டிக்கிச்சான் பாதி பாதியா. பக்கத்துல இருந்த தம்பி, அண்ணா இத எடுக்காதே, வைரப்பூன் போட்டு மாட்டுன்னானா. இவன் வைரப்பூன் போட்டு மாட்டிக்கிட்டானா. சாரு செப்டிக் ஆகாதான்னு கேட்காதீங்க, என்ன நம்ம உடம்பா முள்ளு குத்துன உடனே 3 நாளைக்கு கஷ்டப்பட? அது ராவணேஸ்வரனுங்க. அரணிருந்த மலைகடுத்த அண்ணாவோ அண்ணாவோ, சூலியை வெற்பினோடும் தூக்கிய விஷயத்தோளாய்.
சூலின்னா யாரு? சூலமேந்திய சிவபெருமான், கைலாசத்தை அப்படியே தூக்குனவன் ராவணேஸ்வரன். இந்த பெண்டாட்டி புருஷனை எப்படி சொல்றான்னு பாருங்க. என்ன? காந்தையருக்கணி எனைய ஜானகியார் பேரழகும் அவர் தங்கற்பும் ஏந்து புயத்து ராவணனார் காதலும். ஏந்து புயத்து ராவணரார், இவளை ஏந்திய புயத்துக்கு சொந்தக்காரன் ராவணன்னு சொல்லல, ராவணனார். புரியுதா? புருஷன் பேர பொண்டாட்டி சொல்றதில்லை. ஏன் தெரியுமா சொல்றதில்ல? சொன்னா அவன் மனசை விட்டுட்டு வெளியில போயிடுவானா. இந்த மனசுக்குள்ளே இருக்கான்ல, வாய் விட்டு சொல்லிவிட்டா வெளியில போயிடுவானா. இப்ப சொல்லி பார்க்கறான், அப்படியாவது போகட்டுமே, அது வேற விஷயம். அவ பேசவே மாட்டான். புருஷன் வேற பொண்டாட்டி பழைய காலத்திலே 2 தடவை சொல்லலாமா? பேராசிரியர் ராதாகிருஷ்ணன் எழுதுறார், 2 முறை சொல்லலாம். எப்ப சொல்லலாம்? அவன் கூட தனியா படுத்திருக்கிற பொழுது அவன் பேரை சொல்லி கூப்பிடலாம், தப்பில்லை. ரெண்டாவது, அவன் இறந்து போயிட்டான்னா அப்போ அவன் கூட தனியா இருந்ததை நினைச்சு அவன் பேரை சொல்லி அழுது அப்படியே உயிரை விட்டுருவான். இப்ப அந்த ரெண்டாவது இடத்துல நிக்கிற நம்ம.
இந்த குணவதியான மந்தோதரியை பார்த்தவுடன் இவள்தான் சீதையோ என சீதையை தேடிய சிறிய திருவடி அனுமன் எண்ணியது போல கற்கியை தேடிய அறம்பாடி சித்தர் ராதாகிருஷ்ணன் ஐயாவை கண்டு அவன் இவனென அகவிழி ஒளிபாய்ச்ச கண்டேனிவன் முக்கடல் முத்தும் நெய்தல் நிலமயிலின் மகவாய் யாம் பேராய் பெற்றோம் என சொன்னால் சூதுடையோர் மறுதலித்தே மெய்யன் அங்கில்லை அம்மேன்மகன் பொன்னி வளநாட்டில் பொங்கி வருவானென பொய்பகர்ந்து நடுமாந்தர் மனமாற்றி நன்முனை போல் நாடகம் அமைத்திடுவர். வேழங்கள் போரடித்த சோழ நாட்டு சூத்திரர்கள் சொல்லிற் பொய்யுண்டே. அவரனைத்தும் சூனியர் நீட்டிய பாவியர் பொருளூட்டி சூளுரையாற்றி சூழ்ச்சிகள் பல புரிந்து ஐயன் இருப்பிடத்தை அங்கென்றே ஆருடமமைக்க அரும்பாடுபடுவரே. எம்மையன் எழுமறை இவ்வையர் வாய் பொய்யும் பொய்யுரையை வையன் நம்புவதை கண்டேன் அவர் நகைப்பிற்கு என் சொல்வேன் பரம்பொருளே என பாடியிருப்பார் போலும். பின்னர் அனுமன் சுதாரித்தது போல சுதாரித்திருக்கிறார் என்பதை ராதாகிருஷ்ணன் ஐயா மறுப்பதிலிருந்தும் பின்வரும் குறிப்புகளிலிருந்தும் யூகிக்கிறோம். தொடர்ந்து சிந்திப்போம். அடுத்த வாரம் சந்திப்போம்.